இத்தனை பெரிய ஒரு மகா பெரிய கோவிலை இந்த காலத்தில், இந்த காலத்தினுடைய பொருளாதார திட்டத்தில் நாம் கட்ட முடியுமா என்றால் சத்தியமாக சொல்லிவிடலாம், நிச்சயமாக கட்ட முடியாது. இன்றைய தொழில்நுட்பம் வானளாவிய அளவில் உயர்ந்து நின்றாலும் இந்த மாதிரியான ஆலயங்களை நாம் கட்டுவது என்பது மிகவும் சிரமம். அப்படி என்றால் இது எப்படி சாத்தியமாயிற்று? அந்த காலத்தில் அந்த காலத்தில் இந்த காலத்தில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பத்தை விட மிகுந்த அதீத சக்தியுடைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலக மகா அதிசயங்களை பதிவிடும் யுனெஸ்கோ மற்றும் இந்த முறைகள் எல்லாம், அமைப்புகள் எல்லாம் என்ன செய்கின்றது, இந்த ஆலயத்தை பார்த்ததா என்பது தான் ஒரு வியப்பிற்குரிய செய்தி. அத்தனை ஒரு பெரிய கோவில் இது. சற்றேறக்குறைய முப்பது அடி உயரம், முப்பத்தி ரெண்டு அடி உயரம் என்கின்றார்கள். அகலம் என்றால் அது சற்றேறக்குறைய ஒரு எழுநூறு மீட்டர், சற்றே முக்கால் கிலோமீட்டர். அதுபோல நீளம் பார்த்தீர்களானால் இந்த கோவிலினுடைய நீளம் தொள்ளாயிரம் மீட்டர் என்கின்றார்கள். ஒரு கிலோமீட்டருக்கு நூறு மீட்டர் தான் குறைவு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கோவில், மிகப்பெரிய ஒரு ஆலயமாக இருந்தும் கூட சாதனை பட்டியல்களில் இடம்பெறாதது மிகப்பெரிய அதிசயமாக உள்ளது. நாம் எந்த ஆலயத்தில் நிற்கின்றோம் என்றால் உள்ளே வாருங்கள். முதலில் நாம் முத்துக்குமார சுவாமிக்கு நடைபெறும் அந்த ஆரத்தியை தரிசிப்போம். தமிழ்நாடு மயிலாடுதுறை வருவாய்த்துறை வருவாய் மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் தான் நம்ம நிற்கின்றோம். உலக அதிசயங்களுள் ஒன்று இந்த கோவில் என்று போற்றுதல் போற்றப்பட வேண்டிய ஒரு ஆலயம் இன்றும் கூட அந்த அந்த உலக அதிசய பட்டியலில் இல்லாதது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்று இங்கு வரும் பக்தர்கள் மற்றும் இங்கு உள்ள ஊர் மக்கள் கூறுகிறார்கள். நம்ம நாமும் அங்கு பார்த்து வணங்கும் பொழுது தெரிகின்றது. ஒவ்வொரு எந்த ஒரு ஆலயமும் உள்ளே கோபுரத்தின் உள்ளே சென்றவுடன் சற்று மேற்கூரை பெரும்பாலான இடங்களில் இருக்காது. அந்த சன்னதிகளை மட்டுமே மேற்கூரை இருக்கும். உதாரணத்திற்கு பார்த்தீர்களானால் தஞ்சாவூர் கோவிலாகட்டும் அல்லது திருவாரூர் கோவிலாகட்டும் உள்ளே வந்து அந்த மேற்கூரைகள் எல்லா இடத்திலும் இருக்காது. ஆனால் மேற்கூரைகள் அனைத்து இடங்களிலும் வியாபித்திருக்கின்ற ஒரு ஆலயம் என்றால் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு பிறகு இந்த ஆலயம் தான் என்கின்றார்கள். இந்த வேர்ல்டு ஒண்டருக்கெல்லாம் வந்து டேட்டா கலெக்ட் பண்ணும் பொழுதுங்க சில முக்கியமான ஆலயங்கள் எல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது என்று தான் நான் சொல்வேன் என்கின்றார் ஒரு பக்தர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான ஆலயங்கள் எல்லாம் இந்த வேர்ல்டு வண்டர் அல்லது யுனெஸ்கோ இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு சர்ப்ரைசபிள் லிஸ்ட் அப்படின்னு வச்சிருப்பாங்க, வேர்ல்டு ஒண்டர்ஸ் லிஸ்ட்னு. அதுல இந்த ஆலயம் கண்டிப்பாக இடம் பெற வேண்டும். இது எப்படி விட்டாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலையே வந்து பகீரத பிரயத்தனம் பண்ணித்தான் அதை லிஸ்ட்ல சேர்க்க வேண்டியதாக இருந்தது.
இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, உள்ள ஒரு கோபுரத்தில் உள்ள போன உடனே மேற்கூரைகள் எல்லா கோயில்களிலும் வந்து இத்தனை உயரத்தில் எல்லா இடங்களிலும் மேற்கூரை இருக்காது. ஆனால் இந்த ஆலயத்தில் இருக்கும். ஈவன் சிதம்பரம் நீங்க உள்ள போனாலுமே கூட நீங்க கோபுரம் ராஜகோபுரம் உள்ள போன உடனே ஒரு பெரிய வளாகம் வந்து ஒரு பறந்து விரிந்து இருக்குமே ஒழிய அடுத்து உள்ளே சென்றால் தான் உயரமாக இருக்கும். மற்றும் மேற்கூரைகள் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் இருக்கும். இன்னைக்கு தஞ்சாவூருக்கு போனாலும் அதே மாதிரி தான் இருக்கும். அதுபோல ரொம்ப பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட அந்த திருவாரூர் ஆலயமும் அப்படித்தான். ஆனால் இந்த வைத்தீஸ்வரன் கோவில் என்பது கோபுரத்தின் உள்ளே நுழைந்த இடத்திலிருந்து அந்த மேற்கு கோபுரம் உள்ளே நுழைந்து நீங்க கிழக்கு கோபுரம் வெளியே வரும் பொழுது சரி, அதுபோல நீங்க தெற்கு கோபுரம் ராஜகோபுரம், அதுபோல இங்க வடக்கு புற ராஜகோபுரம், அது எல்லா இடத்துலையுமே மேலே வந்து கவராக இருக்கும், ரூஃப் இருக்கும். ஒரு சீலிங் வந்து complete, I mean ceiling has been done, it's in complete portion அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆலயத்துல. இது இப்பேற்பட்ட ஒரு ஆலயம். சற்று இங்க ஒரு ஒரு கிலோமீட்டர், அங்க ஒரு ஒரு கிலோமீட்டர், அந்த மாதிரி ஹைட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடிங்கிறாங்க, இல்லை இன்னும் கூட இருக்கும். இது இவ்வளவு உயரத்தில் இருக்கும் இந்த ஆலயம் அந்த யுனெஸ்கோ பதிவில் வந்து இடம்பெறாதது மிகப்பெரிய ஆச்சரியம். இது தருமபுரம் ஆதீனத்திற்கு கட்டுப்பட்ட ஆலயம் என்கின்றார்கள். அரசு கட்டுப்பாட்டில் உள்ளது. இதை உடனடியாக இவர்கள் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரியான அதிசயம் நிறைந்த இடங்களை எல்லாம் அந்த அமைப்புகள் வந்து தேடி வந்து கண்டுபிடித்து இதை இடம்பெறச் செய்ய வேண்டும். இதோ நாங்கள் இருக்கின்றோம், இதோ நாங்கள் இருக்கின்றோம் என்று நம்ம ப்ளீடு கொடுத்து, அதாவது ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து அவங்க வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போறது அது என்ன நியாயம் என்று தெரியவில்லை என்றார். அது முழுக்க முழுக்க உண்மை. ஏனென்றால் அந்த ஆலயத்தை நாம் பார்க்கும் பொழுது அதுதான் தெரிகின்றது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் இங்குள்ள பக்தர்கள், இங்கு அதாவது தினம்தோறும் வரும் பக்தர்கள், சிவாச்சாரியர்கள் மற்றும் அனைவரும் சொல்கின்றார்கள். அது என்னவென்றால், இங்கு பெத்தர், அதாவது அந்த சூழ்நிலை, அந்த வெப்ப வெப்ப சூழ்நிலை வந்து வெளியில் மிகப்பெரிய காற்று புயல் அடித்து கொண்டிருந்தால் உள்ளே வெப்பமாக இருக்கும். அதுபோல மிக பயங்கரமான ஒரு சம்மர் இருக்கும் பொழுது இங்க உள்ள ஒரு சின்ன ஒரு சில்னஸ் கிடைக்கும். அது எப்படி இந்த எந்த தொழில்நுட்பத்தில் அமைக்கப்பட்டது இந்த ஆலயம் அப்படிங்கிறதும் தெரியல அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு இருக்குமாம் அது. அது வெளில வெளியில வந்து வெப்பம் ஜாஸ்தியாக நாற்பது டிகிரி முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கும் பொழுது இங்க உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபத்தெட்டு முப்பது டிகிரி தான் இருக்கும். அதுபோல நல்ல மழை காற்று அடித்து கொண்டிருக்கும் பொழுது உள்ளே வெது வெதுப்பான ஒரு நல்ல ஒரு ஹீட் உள்ள வந்தது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் இந்த ஆலயத்தில் அப்படிங்கிறாங்க. அதுவும் மிகப்பெரிய அதிசயம். இந்த this this all details to be noted down அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்கார் அவர். இந்த ஆலயம் எந்த ஆண்டு கட்டப்பட்டது என்று ஒரு சிவாச்சாரிய ஒருவரிடம் கேட்டோம். சுவாமிநாத குருக்கள் என்று அவர் பெயர் சொன்னார். மிகவும் ஒரு வயது முதிர்ந்தவர், அவருக்கு தெரியும் என்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் கேட்டோம் இந்த கேள்வியை. அவர் அது ஏதோ ஸ்தல வரலாறு புத்தகம் இருக்குங்க, அதில் போய் பார்த்துங்க, எங்களுக்கு கிட்ட கேட்டிங்கன்னா எப்படி தெரியும் என்றார். அதாவது அவருக்கு பூஜிப்பது மட்டும்தான் வேலையாம், அது அந்த மாதிரியான விவரங்கள் எல்லாம் எனக்கு தெரிந்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்கின்ற ரீதியில் சொன்னார். சற்று மனம் வருத்தமாக இருந்தது. ஸ்தல வரலாறில் எந்த ஆண்டு குறிப்பிடப்பட்டிருந்தாலும் மற்ற குறிப்புகளை எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது இது கிபி அறுநூறு அல்லது எழுநூறுகளில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது கிபி அறுநூறு என்றால் நிச்சயமாக இது வந்து இரண்டாயிரம் இரண்டாயிரத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு ஆலயம் இது. ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக இப்படி ஒரு விஞ்சி நிற்கின்றது இந்த ஆலயம். சற்றும் ஒரு பழுதில்லை. இருந்தாலும் கூட இந்த முற்பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் சீலிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பழுதடைந்திருந்தது. அதை ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், இந்த தருமபுரம் ஆதீனம் அவர்கள் அந்த சீலிங் வந்து அது என்ன கல்லால் செஞ்சுருக்காங்களோ அதே கல்லை வச்சு அதை பேட்ச் ஒர்க் பண்ணி நீங்கள் பண்ணணும். நீங்கள் புதுசாக நான் ஏதோ காங்கிரீட் போடுற பேர் வழி அப்படின்லாம் நீங்கள் பண்ணிடக்கூடாது. அந்த கருங்கற்களையே வைத்து நீங்கள் பேட்சிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் செய்திங்க அது அப்படின்னு இந்த ஆலயத்தில் பணிபுரியும் ஒருவருடைய பெயர் சொல்ல விரும்பவில்லை அவர் என்று அவர் சொன்னார். அவர் நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கின்றார். இருந்தாலும் எனக்கு புகழாரம் தேவையில்லை, நான் ஏன் இப்படியெல்லாம் கூறினேன் என்று இங்கே மேலே உள்ள அதிகாரிகள் என்னை கோரலாம், அதனால் நான் சொல்ல தேவையில்லை என்றார். அது உண்மை. அது முன்பகுதிகள், அந்த மேற்கு புற பகுதியில் வந்து பார்க்கும் பொழுது நாம் மேலே உள்ள அந்த சீலிங் அவர் ஒரு முப்பத்தி நாலு அடி என்ன என்கின்றார்கள், அதனோட உயரம் நாம் அளந்து பார்க்கவில்லை. இருப்பினும் அது வியாபித்திருப்பது எவ்வளவு தூரம் என்றால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு மீட்டர் அகலமும், எழுநூறு மீட்டர் அல்ல, நாம் பார்த்த பகுதி மட்டும் ஒரு முந்நூறு மீட்டர் அகலம், அதுபோல நானூறு மீட்டர் அந்த நீளத்திற்கு அந்த சீலிங் வைத்திருக்கின்றார்கள். அந்த பழைய கருங்கற்களையே மேலே வைத்து அது பேட்சிங் ஒர்க் செய்திருக்கின்றார்கள்.
நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்திற்கு உள்ள கோவில் இதுதான். இங்கு தனி இரண்டு சன்னதிகள் உண்டு செவ்வாய் கிரகத்திற்கு. அதாவது அங்காரகனுக்கு மூலவர் உள்ளே இருப்பார், அதுபோல உற்சவ மூர்த்தியும் இருப்பார். இங்கு வந்து ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் இருப்பவர் தான் உற்சவ மூர்த்தி, வெளி பிரகாரத்தில் இருப்பவர் மூலவர். பஞ்ச மூர்த்திகளுக்கான சிறப்பு ஆலயம் எது என்றால் இது என்கின்றார்கள். இங்கு விநாயகப் பெருமான், அதுபோல தையல் நாயகி தாயார், அதுபோல மூலவர் வைத்தியநாத சுவாமிகள், செல்வ முத்துக்குமார சுவாமி, அங்காரகன் ஆகிய ஐந்து தெய்வங்களுக்கும் இங்கு வந்து அர்ச்சனை செய்வது வழக்கம், ஐதீகம். அதுபோல் ஐந்து விளக்குகள், பஞ்சமூர்த்திகள் விளக்கு ஸ்தலம் என்று அந்த விநாயகர் சன்னதிக்கும் எதிரே அமைத்திருக்கின்றார்கள். அங்குத்தான் விளக்கு இட வேண்டும். ஐந்து விளக்குகள், ஐந்து தீபங்கள் ஏற்றுவது மிகவும் ஒரு செல்வ செழிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் தரும். அதுபோல் திருமண தடைகள் அனைத்தையும் இங்கு நிவர்த்தி செய்யும். ஒரு மனிதன் சராசரியாக மிக நல்ல ஒரு மனிதனாக நல்ல மனநிலையுடன் நல்ல உடல்நிலையுடன் வாழ்வதற்கு வணங்க வேண்டிய ஆலயம் எது என்றால் இந்த வைத்தியநாத சுவாமிகள் என்று இங்கு உள்ள சிவாச்சாரியார்களும் சரி, இந்த ஊர் மக்களும் சரி, இங்கு ரெகுலராக வரும் பக்தர்களும் அதைத்தான் கூறுகின்றார்கள். இந்த ஆலயத்தினுடைய முக்கியமான மற்றொரு சிறப்பு என்னவென்றால், சட்டைநாத பெருமானுக்கு கீழே குரு பகவான் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது இது ஒரு மிக சிறந்த ஒரு ஒரு பொலிவான ஒரு காட்சி. பக்தர்கள் தரிசனம் செய்யும் பொழுது சட்டைநாதரை தன் மேலே உயர்த்தி தலையை உயர்த்தி வணங்க வேண்டும். அதுபோல் குரு பகவானை நேரடியாக வணங்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகம் அப்படிங்கிறாங்க. இங்கே மிக அற்புதமான ஒரு சூழ்நிலை அந்த இடத்தில். இன்னொன்று என்னவென்றால் வில்வ இலை. இது வில்வ இலைதான் இந்த மூலவருக்கு அர்ச்சனை செய்யும் பொழுதும் கூட, அல்லது ஒரு வில்வ மாலை, வில்வ இலை நீங்கள் வந்து அங்கு ஒரு காணிக்கையாக நாம் தருவது ஒரு சிறந்தது அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த உப்பு, அந்த மிளகு, இது போன்ற ஒரு சமாச்சாரங்களை இந்த குளத்தில் கரைத்தால் நமது உடற்பிணிகள் எல்லாம் நீங்கும் என்று சொல்கின்றார்கள். ஆனாலும் தற்பொழுது அந்த உப்பு, மிளகு போன்ற பொருட்களை வந்து குளத்தில் கரைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று அங்கு பெயர் பலகை வைத்திருக்கின்றார்கள். மிக அற்புதமான ஒரு ஆலயம் என்பது அனைவரும் அறிந்ததே. வைத்தியநாத சுவாமிகள், தையல் நாயகி அம்பாள், செல்வ முத்துக்குமார சுவாமி, அங்காரகன், அதாவது செவ்வாய் கிரகத்திற்குரிய அங்காரகன் என்ற இறைவன், முதன் முதலில் கற்பக விநாயகர் ஆகிய இந்த ஐந்து தெய்வங்களை இங்கு வந்து தரிசனம் செய்வது என்பது நம் உடல் ஆரோக்கியத்திற்கும் மனம் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. அதுதான் இறைவனுடைய பேரருள் அன்றி எதுவும் உலகில் நடைபெறாது. ஒரு ஒரு நிகழ்வும் இறைவனின் கட்டளைப்படியே நடக்கின்றது என்ற நம்பிக்கை உடையவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து இந்த ஐந்து தெய்வங்களையும் தரிசித்து செல்கின்றார்கள் என்பது ஒரு ஐதீகம். நாம் இந்த ஆலயத்திற்கு வணங்க வருகின்றோம். நமக்காக அவர்கள் சேவித்து அந்த அர்ச்சனை செய்கின்றார்கள் சிவாச்சாரியார்கள். அவர்கள் இன்னும் கூட கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ளலாம், கொஞ்சம் கடிந்து நடந்து கொள்வதை விட கனிவாக நடந்து கொள்ளலாம் என்கின்றார்கள் ஆந்திர பிரதேசத்திலிருந்து வந்த பக்தர்கள். கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலங்கானா இந்த இடங்களிலிருந்து நிறைய பக்தர்கள் இங்கு வருகின்றார்கள். நாம் சந்தித்த ஒரு ஏபி, அதாவது ஆந்திர பிரதேசக்காரர் ஒரு பக்தர்கள் ஒரு நான்கு ஐந்து நபர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். என்னவென்றேன், இதுபோல் இங்கு பூஜிக்கும் அந்த சேவிக்கும் அந்த அர்ச்சகர்கள் சிவாச்சாரியார்கள் இன்னும் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்வது நல்லது. They should have been behaving sinners kindly. The one is a drawback in this temple அப்படின்னார் ஒருத்தர். அவர் ஒரு வங்கியில் பணிபுரிகின்றாராம். நான் உங்களை படம் பிடிக்கின்றேன் என்று வேணாம் என்று சொல்லிவிட்டார். நன்றி நேயர்களே, மிக அற்புதமான ஒரு ஆலயத்தை வலம் வந்திருக்கின்றோம். யுனெஸ்கோவில் விரைவில் ப பதிவு செய்யப்பட இருக்கும் இந்த ஆலயத்தை நாம் வணங்கியிருக்கின்றோம். மற்றொரு ஆலயத்தில் மற்றொரு தருணத்தில் நாம் சந்திப்போம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.